அன்பே உருவான இறைவா, ஸ்லோவாக்கிய திருச்சபைக்கு நற்செய்தி என்னும் ஒளியூட்ட புனித சிரில் மற்றும் புனித மெத்தோடியஸ் இவர்களை அழைத்த கருணைக்காக நன்றி அப்பா. இறை வார்த்தையை இதயத்தில் தாங்கி அதை வாழ்வாக்கியவர்களாய் எங்கள் சொல்லிலும் செயலிலும் வாழும் நற்செய்திகளாய் மாறிடவும் தூயதோர் உள்ளத்தை பெற்றிடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, ஸ்லோவாக்கிய திருச்சபைக்கு நற்செய்தி என்னும் ஒளியூட்ட புனித சிரில் மற்றும் புனித மெத்தோடியஸ் இவர்களை அழைத்த கருணைக்காக நன்றி அப்பா. இறை வார்த்தையை இதயத்தில் தாங்கி அதை வாழ்வாக்கியவர்களாய் எங்கள் சொல்லிலும் செயலிலும் வாழும் நற்செய்திகளாய் மாறிடவும் தூயதோர் உள்ளத்தை பெற்றிடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, ஸ்லோவாக்கிய திருச்சபைக்கு நற்செய்தி என்னும் ஒளியூட்ட புனித சிரில் மற்றும் புனித மெத்தோடியஸ் இவர்களை அழைத்த கருணைக்காக நன்றி அப்பா. இறை வார்த்தையை இதயத்தில் தாங்கி அதை வாழ்வாக்கியவர்களாய் எங்கள் சொல்லிலும் செயலிலும் வாழும் நற்செய்திகளாய் மாறிடவும் தூயதோர் உள்ளத்தை பெற்றிடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, ஸ்லோவாக்கிய திருச்சபைக்கு நற்செய்தி என்னும் ஒளியூட்ட புனித சிரில் மற்றும் புனித மெத்தோடியஸ் இவர்களை அழைத்த கருணைக்காக நன்றி அப்பா. இறை வார்த்தையை இதயத்தில் தாங்கி அதை வாழ்வாக்கியவர்களாய் எங்கள் சொல்லிலும் செயலிலும் வாழும் நற்செய்திகளாய் மாறிடவும் தூயதோர் உள்ளத்தை பெற்றிடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, ஸ்லோவாக்கிய திருச்சபைக்கு நற்செய்தி என்னும் ஒளியூட்ட புனித சிரில் மற்றும் புனித மெத்தோடியஸ் இவர்களை அழைத்த கருணைக்காக நன்றி அப்பா. இறை வார்த்தையை இதயத்தில் தாங்கி அதை வாழ்வாக்கியவர்களாய் எங்கள் சொல்லிலும் செயலிலும் வாழும் நற்செய்திகளாய் மாறிடவும் தூயதோர் உள்ளத்தை பெற்றிடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.